விஜய் படம்னாலே கலெக்ஷனை அல்லாம இருக்குமா அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. அப்பவும் சரி இப்பவும் சரி படத்துடைய கலெக்ஷன் எப்பவுமே விஜய் பக்கம் தான் இருக்கும் அப்படின்ற மாதிரியும் இருக்கு. என்ன அப்படின்றத பத்தி தெளிவா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சு இருபத்தி அஞ்சாவது ஆண்டை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். ஸோ இந்த டைம்ல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சுவாரஸ்யமா நடந்த சம்பவங்கள், சர்ச்சைகள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் அதிகமான படங்கள் வந்து ரீ ரிலீஸ் செய்யப்பட்டது. ஏன்னா ஒரு சில படங்கள் வந்து அதிகமா மக்கள் மத்தியில வரவேற்கப்பட்டு ரசிக்கப்பட்டு அதை மறுபடியும் நம்ம தியேட்டர்ல பார்க்க மாட்டோமான்னு ஒரு ஏக்கத்தை தூண்டி அதுக்கப்புறமா இந்த படங்கள் எல்லாமே தியேட்டருக்கும் வந்திருக்கு. குறிப்பா இந்த பழைய படங்கள், அப்போ வந்த படங்கள் அப்படின்னு பார்க்கும்போது எல்லாருக்குமே நான் இவங்க ரசிகை, நான் அவங்க ரசிகை அப்படின்னு இல்லாம ஒரு குறிப்பிட்ட படத்துக்காக நிறைய ஃபேன்ஸ் வந்து இருந்துகிட்டே இருப்பாங்க. நடிகர்களை தாண்டி அந்த படம் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டா இருக்கும், ரொம்ப கதையா இருந்திருக்கும், நல்ல கதைகள் நல்ல ஒரு ஆக்ஷன்ல இருந்ததுனால ரசிகர்கள் வேறுபாடு இன்றி நிறைய படங்கள் வந்து இப்போ பயங்கரமா ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. சோ இத பத்தி எல்லாமே தெரிஞ்சுக்கிட்ட தியேட்டர் உரிமையாளர்கள் தான் நிறைய படங்களை வந்து ரீ ரிலீஸ் செஞ்சிருக்காங்க. அந்த வகையில வாரணம் ஆயிரம், விண்ணை தாண்டி வருவாயா, வேட்டையாடு விளையாடு, ghilli, மங்காத்தா, கமல் நடிப்புல அதிகமான பட்ஜெட்ல வெளிவந்த ஆளவந்தான் திரைப்படமுமே ரசிகர்களால அதிகமா கொண்டாடப்பட்டு தியேட்டர்லயுமே வந்து ரிலீஸ் ஆனிச்சு. ரிலீஸ் ஆனப்பவுமே பயங்கரமா வந்து மக்கள் ஆதரவு கொடுத்து மறுபடியும் அந்த படத்திற்கான ஒரு ஹிட்டையுமே கொடுத்திருக்காங்க. அந்த வகையில இந்த படங்கள்ல அதிகமான வசூல் செஞ்ச படம் எது அப்படின்றதையுமே நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில கமல்ஹாசனுடைய குணா திரைப்படம் வெளியாகி இந்த இந்த திரைப்படம் திரையரங்குகள்ல வெளியாகி முப்பத்தி மூணு வருடங்கள் ஆனதுக்கு அப்புறமா இந்த படத்திற்காகவும் இந்த படத்துல வரக்கூடிய கண்மணி அன்போடு காதலன் படத்திற்கா பாட்டுக்காகவுமே ஏராளமான ரசிகர்கள் வந்து குவிஞ்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். சோ இந்த படமும் தியேட்டர்ல வந்து ரிலீஸ் ஆகி அதிகமான நாள் வந்து தியேட்டர்ல ஓடி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த படம் வந்து அதிகமா ஹிட் ஆனதை பார்த்து மலையாள திரைப்படம் மஞ்சுமல் பாய்ஸ் படத்துலயுமே கண்மணி அன்போடு காதலன் படம் பாட்டெல்லாம் வச்சு பயங்கரமா வந்து இந்த படத்தை வந்து அதிகமா வந்து ஹைப் ஏத்தி விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பருத்தி வீரன் அமீர் இயக்கத்துல கார்த்தி நடிப்புல வந்த படம் இது வெளியாகி பதினேழு வருஷங்கள் ஆகிருக்கு. ஆனாலும் இந்த படம் வந்து தியேட்டர்ல மார்ச் மாசம் வெளியாகிருக்கு. அதே மாதிரியான அதிக மக்கள் வந்து இந்த படத்தை வந்து பார்த்திருக்காங்க. நிறைய வசூலையுமே இந்த படம் பெற்றிருக்கு. அடுத்ததா இருக்கிறது நடிகர் அஜித்தை வேற ஒரு கோணத்துல காட்டிய மங்காத்தா திரைப்படம். இந்த திரைப்படம் வந்து ரசிகர்கள், அதுவும் அஜித் ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஹைப் ஏத்துற ஒரு விஷயமாவும் இருந்தது. இந்த படமுமே பதிமூணு ஆண்டுகளுக்கு அப்புறமா கடந்த மே மாதம் வந்து ரீ ரிலீஸ் செஞ்சிருந்தாங்க.
இந்த படம் முதல் நாள்ல மட்டுமே பத்து கோடி ரூபாய் வரலுமே வசூல அள்ளிருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. எந்த அளவுக்கு ஒரு படத்தை ரசிச்சு அதை தியேட்டர்ல பார்க்கணும்ன்ற ஆர்வம் அவங்களுக்கு இருந்திருக்கு அப்படின்றதுமே இது மூலியமா தெரியுது. மேலும் விஜய் நடிப்புல வெளிவந்த ghilli படத்தை பத்தி சொல்லவே வேணாம். இந்த ghilli படத்துக்காக ஏராளமான ரசிகர்கள் இருக்காங்க. விஜய்க்கு பொதுவாகவே அதிகமான ரசிகர்கள் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம குறிப்பா விஜய் மற்றும் த்ரிஷா நடிப்புல வெளிவந்த இந்த ghilli படத்துக்குமே ஏராளமான ரசிகர்கள் இருக்காங்க. எல்லாருமே வந்து ரசிக்கக்கூடிய ஒரு படமாவும் இருந்தது இது. இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு மேலாயிடுச்சு திரைக்கு வந்து. இருந்தாலுமே இப்போ ரீ ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அந்த இருந்தாலுமே இப்போ ரீ ரிலீஸ் ஆனப்போ அப்போ ரிலீஸ் ஆனப்போ கூட இவ்வளோ ஹைப் இருந்திருக்கும், இவ்வளோ மக்கள் வந்து பார்த்திருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா இப்போ ரீ ரிலீஸ் ஆனப்போ ஏராளமான மக்கள் வந்து பயங்கரமா இந்த படத்தை வந்து பார்த்து ரசிச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம புது படத்துக்கு செய்யற மாதிரி புது படம் வந்தா எப்படி நம்ம முன்னாடியே வந்து டிக்கெட் புக் பண்ணுவோமோ அதே மாதிரி இந்த ghilli படத்துக்குமே ஃப்ரீ டிக்கெட் எல்லாமே வந்து பண்ணி வச்சிருக்காங்க. இதனால எந்தெந்த தியேட்டர்ஸ் எல்லாமே இந்த ghilli படம் வந்து வெளியானுச்சோ அது எல்லாமே வந்து ஹவுஸ்ஃபுல்லா இருக்கு ஒவ்வொரு காட்சிகளும். அது மட்டும் இல்லாம பாக்ஸ் ஆபீஸ்ல முப்பது கோடி வரலுமே வசூல் செஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரியான தகவலுமே வெளியாகிருக்கு. சோ விஜய் படம் எப்போ ரிலீஸ் ஆனாலுமே அதிகமான ஒரு வசூலை தான் கொடுக்கும் அப்படின்றதுமே இதுக்கு ஒரு சாட்சியாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாம விஜய் நடிப்புல இப்போ வெளியான goat திரைப்படமுமே அதிகமான ஆயிரம் கோடி அளவு வசூல் செஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதிகமான வசூலை செஞ்ச படம் அப்படின்னு சொல்லி ஒரு பேரும் வாங்கியிருக்கு. அதே மாதிரிதான் ரீ ரிலீஸ் செய்யப்பட்ட படங்கள்ல அதிகமான வசூல் செய்யப்பட்ட படம் அப்படின்னு ghilli படமும் பார்க்கப்படுது.